வணக்கம் அன்புள்ள துளாராசி நேயர்களே, ஏதோ நாச்சிமுத்து இப்படி ஆரம்பிப்பதால் இன்று உங்கள் ராசி பலனை சொல்லப் போகிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். இன்று எந்த தொலைக்காட்சி பெட்டியை திறந்தாலும் அதிகாலையில் இதுபோல் ஒரு வார்த்தை தான் வருகிறது. எனும் நாமம் விட்டும் பட்டையை அடித்துக்கொண்டும் அன்புள்ள துளாராசி ராயர்களே, அந்த நே அந்த ராசி நேயர்களே, இந்த நாயர் ராசி நேயர்களே என்று பல வகையாக சொல்கிறார்கள். எனக்கு அதிசயம் என்னவென்றால், அவர்கள் கூற்றுப்படி உலகத்தில் இருப்பது பன்னெண்டு ராசி தான். அப்படியானால் இந்த உலக மக்கள் தொகையை பன்னிரெண்டாக பிரித்து அவர்கள் எல்லோருக்கும் ஒரே விதமான நிகழ்வு நடக்குமா, அது சாத்தியமா என்று பெருங்கேள்வி. இது ஒரு கோமாளித்தனம் ஒரு முகம் இருக்க, இது ஒரு நிகழ்ச்சி இருபது நிமிடம் நடக்கிறது என்றால் வேலை மெனக்கெட்டு காலையில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு ஐந்து நிமிடம் கழித்து அதே நபர் வேறொரு காஸ்டியூமில் இனி ஒரு சேனலில் வருகிறார். அங்கும் எதையோ சொல்கிறார், அதையும் கேட்கிறார்கள். அந்த நாளில் பொழுதாவரை இது எதுவுமே நடப்பதில்லை. அடுத்த நாளும் அமர்ந்து கேட்கிறார்கள். இதைவிட இன்னொரு கூத்து என்னவென்றால், இந்த ஜோசியர்களிடம் செல்பவர்கள் பணிவார்ந்த பாவனையுடன் முதலில் செல்கிறார்கள். அவர்கள் கேட்கும் பெருந்தொகை கொடுக்கிறார்கள். அவர்களும் ஒரு கணக்கிட்டு இன்று மூணு மாதத்தில் உங்கள் சிக்கல் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று அதற்கு ஒரு கணக்கும் சொல்கிறார்கள். உங்களுடைய லக்னாதிபதியான குரு சொந்த வீட்டிலிருந்து ஏழாம் பாவமாக சனியை பார்க்கிறார். அதனால் இப்பொழுது உங்களுக்கு சில சிக்கல் வரும். அவர் மூன்று மாதத்தில் இடம்பெயர்ந்து எட்டாம் பார்வையில் வேறொரு கிரகத்தை பார்ப்பார். அப்பொழுது உங்கள் சிக்கலெல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்வார். இதை நம்பி நம் செல்லும் நண்பரும் பெரும் மகிழ்ச்சியுடன் திரும்பி வருவார். ஆனால் அந்த மூணு மாதத்தில் நாய் படாத பாடுபட்டு விடுவார். ஆனால் விசேஷம் என்னவென்றால், மீண்டும் அதே நபரிடம் முன்னிலும் நம்பிக்கையாக அதைவிட அதிகம் பணம் கொடுத்து செல்வார். மருத்துவரிடம் கூட நாம் வாக்குவாதம் செய்வதுண்டு. என்ன டாக்டர், நீங்கள் கொடுத்த மருந்து சரியாக வேலை செய்யலையே என்று கடுமையாக பேசுவதுண்டு. விபரீதமாக ஏதாவது மரணம் ஏற்ப ஏற்பட்டால் சண்டைக்கு போன நிகழ்ச்சி கூட நமக்கு தெரியும். ஆனால் இந்த சோக்கால்டு ஜோசியர்களிடம் அப்படி யாரும் நீங்கள் சொன்னது நடக்கவில்லையே என்று கேட்டதாக சரித்திரமே இல்லை. முன்னிலும் பயபக்தியாக தான் செல்கிறார்கள். இந்த மனோநிலை எனக்கு புரிவதே இல்லை.
எத்தனை காலமாக எத்தனை சிந்தனையாளர்கள் எப்படியெல்லாம் போராடி நமக்கு பகுத்தறிவை வளர்த்தார்கள். இன்னுமா இந்த தமிழ் தமிழ் சமுதாயம் இதையெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறது? அதுவும் சமீபமாக பார்க்கிறேன், குறிப்பிட்ட வீதிகளில் என்னென்னமோ பேர் போட்டு அண்டை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கூட விளம்பர பலகை வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை இதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு ரீஅஷூரன்ஸை கொடுத்து தொலைகிறதோ என்னமோ தெரியவில்லை. இதில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீணாக நமது பொழுதையும் உழைத்து சம்பாதிக்கும் பணத்தையும் வீணடிக்கலாகாது என்ற ஒரு ஆதங்கத்தால் உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிந்திப்பீர்களாக.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.